அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மளை கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க விட மாட்டேங்கிறாங்கப்பா. நீட்டாக இந்த இந்த சிக்ஸில் நான் மூணு நாலு இருந்துச்சு, இந்த அவங்கள ரெண்டு இருந்துச்சு. அட்டன் டயத்தில் எல்லாம் காலி. இன்னைக்கு காலையில் மட்டும் ஒரு நாலு உருப்படியை வந்து நாய் பிடிச்சிட்டு போயிடுச்சு. நான் இப்போ தான் எல்லாம் ஒழுங்காக அழகாக பெருகி வருதேன்னு சந்தோஷப்பட்டா ஒரே நாளில் மொத்தத்தையும் அடிச்சுட்டு போனால் என்னத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. இதுக்கப்புறம் கோழி வளர்த்தலாமா வேணாமாங்கிற மாதிரி கடுப்பாக ஆசை ஆசையாக எல்லாத்தையும் வளர்த்தி கடைசியாக மொத்தமாக ஒரே நாளில் மொத்தத்தையும் பிடிச்சிட்டு போகிறப்ப தான் ரொம்ப சங்கடமாக இருக்குது. அந்த புது கோழியில் பாருங்கள், அந்த அந்த கலரில் ஒன்று இருந்துச்சு, அதுலேயே லைட் கலரில் ஒன்று இருந்துச்சு, அது போயிடுச்சு. இதில் நாலு இருந்துச்சு, நாலில் மூணு இது ஒரே நாளில் போயிடுச்சு. ஒரே நாளில் இந்த நாய் பிடி இந்த நாய்ங்க பிடிச்சிட்டு போயிடுச்சு. கண்ணால் பார்த்தேன் நாய் பிடிச்சிட்டு போனது. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. இப்படி போச்சுன்னா இதுக்கு எப்படி சேஃப்டி பண்ணுறதுன்ட்டு ஒன்றும் தெரியலை. இது இது இருக்கிறத வச்சு தான் நீ கொஞ்சம் பாதுகாத்து வளர்த்தணும். இந்த இந்த சிக் இது ஒன்று மட்டும்தான் இருக்குது. இதை எப்படி இதை பாதுகாக்கிறதுன்னு ஒன்றும் புரியல. கொஞ்சம் நல்லா சைஸ் வந்துருச்சு, இருந்தாலும் வந்து இதை எப்படி பாதுகாத்து கொண்டுறதுன்னு தெரியல. இதை எப்படியாச்சும் கொண்டுறணும். ஒரு நல்ல இந்த மாதிரி விடையாக ஒரு நாலஞ்சு விடை வாங்கணும் கொஞ்சம் சீக்கிரமாக. சரி, அது மூ மூணு விடை வாங்கிட்டு வந்தோம், மூணு விடை இருக்குது, நம்மளுக்கு அழகாக கொஞ்சம் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணால் அட்டன் டயத்தில் ஒரே நாளில் நாலு குஞ்சு, நாலு கோழி, நாலு உருப்படி போச்சு. அப்படி மனசே ஆகலை. நாயோட ராவடி அவ்வளோ பெரிய ராவடியாக இருக்குது. நாய் பிடிக்குதா இல்லை கீரி பிடிக்குதா? ஆனால் வந்து இன்னைக்கு காலையில் வந்து இது பிடிச்சதை நான் கண்ணால் பார்த்தேன். இந்த நாய்ங்க தான் பிடிச்சி ஒரு நாய் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது அப்படியே பார்த்தேன். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. போ போ போ, வெளில வராத நீலாம், போ, நீலாம் உள்ளாரையே ஏறி, தயவு செஞ்சு எங்கேயும் போகாத. உன்னை ஒருத்தியாச்சும் நான் பாதுகாத்து கொண்டுடணும். இப்போதைக்கு இவங்க மட்டும்தான் இருக்காங்க. இதுங்களை எப்படியாச்சும் பாதுகாக்கணும். அந்த ஒரு கோழி எங்கே போச்சுன்னே தெரில. அந்த புதுசில் எல்லாம் இருக்குது, ஆனால் அது ஒன்று மட்டும்தான் இல்லை. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. அது நாய்களை கட்டி போட்டு வைக்கணும். கட்டியே போடாமல் இப்படியே வச்சுருந்தா தான் அப்படியே விட்டுறாங்க. வளர்த்திட்டு அப்படியே அப்படியே விட்டுறாங்க. எல்லாம் வந்து நம்ம கோழிங்களை பிடிச்சிட்டு இருக்கு. போய் அவங்களுக்கெல்லாம் போய் சாப்பாடு வச்சுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். எனக்கு என்னென்னா அந்த ஒரு அந்த ஒரே ஒரு கோழி மட்டும் எங்கேயாச்சும் இருந்து வந்துருச்சுன்னா சந்தோஷமாக இருக்கும். ஆனால் எங்கேயும் இல்லை. நானும் காலையிலேருந்து பல இடத்துல தேடி பார்த்துட்டேன். காடு ஃபுல்லாக தேடி பார்த்தாச்சு. இருந்தால் வந்துடும், எங்கேயும் காணோம்.